ஆ.
ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ஜென்மார்ட் வையா பர்னிச்சர் எலக்ட்ரானிக் ஷோரூமில் கண்டினியூவாக நம்ம குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம்.
சவுண்டு
அதில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி அங்கே நம்ம பிரான்ச் இருக்குது. ஸோ அதில் பாகம் இரண்டு எட்டாவது மாத குழுக்களாக நம்ம இன்னைக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீலர்ஸ் வாடிக்கையாளர் எல்லாருக்குமே ஒரு அன்பான வேண்டுகோள். எல்லாருமே இந்த கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு நிபந்தனைகளை வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு குழுக்கள்லையுமே நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அதை நிறையா வாடிக்கையாளர்கள் வந்து அதை கடைபிடிக்கிறது இல்லை. ஏன் பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வரைக்குமே குழுக்களுக்கு பணம் அனுப்பிட்டு இருக்கீங்க. ஸோ அதை வர வைக்கிறது சிரமமாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே நிறைய வேலை இருக்குது, அடுத்தடுத்த குழுக்கள் நடத்தி ஆகணும். அதனால் அந்த டைமிங்குள்ளே நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா வர வை வர வைக்க முடியலன்னா ப்ரைஸ் விழுந்துச்சுன்னா உங்களுக்கு சிரமமாக போயிடும், வரவு ஆகலை அப்படின்னும் பொழுது சரியான நேரத்துக்கு பணத்தை கட்டிடுங்க. ஸோ இந்த நிபந்தனைகள் பார்த்தோன்னா பதினைந்து மாதங்கள், ஒவ்வொரு மாதமும் நம்ம சொல்லக்கூடிய அந்த விளக்கங்கள் தான். பதினைந்து மாதம் காலகட்டங்களில் ஒவ்வொரு மாதமும் பணம் கட்டுவீங்க. ப்ரைஸ் விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ரிமைனிங் பணம் கட்ட தேவையில்லை. தொடர்ச்சியாக மூன்று மாதம் வந்து நீங்கள் பணம் வரவு வைக்கல அப்படின்னா அந்த குழுக்கள்லேருந்து அந்த வாடிக்கையாளர் நீக்கப்படுவாங்க. இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. அடுத்து தொடர்ச்சியாக இப்போ நீங்கள் சீட்டு கட்டிக்கிட்டே வரீங்க, பணம் கட்டிக்கிட்டே வரீங்க, பரிசு விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை, பரிசை வாங்கிட்டு நீங்கள் ரிலீவ் ஆகிக்கலாம். இந்த குழுக்களுடைய லைவ் ஜென்மார்ட் வயா அப்படின்னா யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாக நீங்கள் பார்க்கலாம். தூரத்தில் இருக்கிறவங்க லைவ்ல நீங்கள் பார்த்துக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கிளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேயே நீங்கள் லைவை நேரடியாக பார்க்கலாம். நீங்களுமே கூட சீட் எடுக்கலாம். அடுத்து பார்த்தா அந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நிறுவனத்திட்ட வந்து நீங்கள் ஒரு நூறுரூவா பணம் செலுத்தி இந்த புக்கை வாங்கிக்கலாம். தொடர்ச்சியாக பரிசு விழக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலிகளில் அந்த பைக் வாங்கக்கூடிய அந்த நபர், இந்த இப்போ எக்ஸல்லாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது இருசக்கர வாகனங்கள் வாங்கக்கூடிய அந்த நபர், அது வந்து ஆர்டிஓ இன்சூரன்ஸ் இந்த அமௌண்ட்டை வந்து நீங்களே உங்கள் சொந்த பொறுப்பில் பே பண்ணி அந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கணும். அதுக்கான எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் நாங்கள் கட்டிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எந்த பொருளுமே மாற்றி தர மாட்டாங்க. குழுக்களில் என்ன ப்ரைஸ் விழுதோ அந்த பொருளை மட்டும்தான் வந்து இங்கே நிர்வாகம் வந்து ஒப்படைக்கும். வேற பொருளை மாற்றி கேட்டிங்கன்னா அதுக்கு தர மாட்டாங்க. இல்லை எனக்கு எனக்கு ஒரே வீட்டில் வந்து நான் ரெண்டு சீட்டு போட்டிருக்கேன், மூணு சீட்டு போட்டிருக்கேன், இதெல்லாம் ஒரே சீட்டை எனக்கு வந்து பண்ணி தர முடியுமானா அதுக்கும் வாய்ப்பு இல்லை, அதுவும் பண்ணி தர மாட்டாங்க. அதனால அந்தந்த டைமிங்கில் கட்டிடுங்க. உங்களுக்கு வசூல் செய்ய வரக்கூடிய அந்த டீலர், நீங்கள் பணத்தை சரியாக அந்த டீலர்கிட்ட கொடுத்துருக்கலாம். அவர் வந்து கிளைக்கு இங்கே வரவு வைக்கலன்னா
Open your eyes, now see that sunrise.
எந்த பிரான்ச்சுமே உங்களுக்கு வந்து குழுக்கள் ப்ரைஸ் விழுந்தாலும் வரவு வைக்கல அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் தர மாட்டாங்க.
I know I made.
அதனால அந்தந்த டீலரை நீங்கள் சரியாக கான்டாக்ட் பண்ணிங்க. வர வச்சிருக்கேன் நான் கிளைக்கு இந்த பிரான்ச்சுக்கு வந்து நீங்கள் இந்த நோட் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துலாம். நீங்கள் கட்டின பணம் பிரான்ச்சில் வந்து இங்கே சரியாக வரவா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிங்க. கிளாரிஃபியோட பண்ணிங்க. ஏன்னா இங்கே நிறைய இப்போ வந்து வரவாகாமல் இருக்குது, நிறைய சீட்டு பெண்டிங்கில் இருக்குது. அதனால நேரடியாக நீங்கள் வந்து கிளைக்கு வந்து பார்த்துலாம். கடைசி இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த டீலர் வர வரல அப்படின்னா இந்த புக்கில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இருக்கும். இந்த அந்த டீலர் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பிரான்ச்சுக்கு கால் பண்ணி சொல்லிடலாம். அதுக்கான ஆக்ஷன் வந்து உடனடியாக எடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பாகம் இரண்டு, அதில் எட்டாவது மாத குழுக்கள், அதில் என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா டாப் ஓப்பன் வாஷிங் மிஷின். இது இரண்டு நபர்களுக்கு வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாகம் இரண்டு எட்டாவது மாத குழுக்களுடைய டாப் ஓப்பன் வாஷிங் மிஷின், அந்த இரண்டு நபர்களில் முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப தேடி எடுக்குங்க. தொண்ணூற்றி மூணு ஜீரோ மூணு தொண்ணூற்றி மூணு ஜீரோ மூணு. ஸோ டாப் ஓப்பன் வாஷிங் மிஷினுடைய இரண்டு நபர்களில் முதல் நபராக தொண்ணூற்றி மூணு ஜீரோ மூணு என் தியா. என் தியா இவங்க பார்த்தீங்கன்னா முருங்கப்பட்டி, திருச்சி டிஸ்ட்ரிக்ட். இவங்க வந்து பணம் சரியாக கட்டலை. ஸோ இவங்களுடைய ப்ரைஸ் வந்து அடுத்த நபருக்கு வந்து கன்வெர்ட் ஆயிரும்.
ஒழுங்கா கட்டுறது கரெக்டாக கட்டிட்டு
இதோ.
அந்த முதல் நபரை யார் அப்படின்றத மீண்டும் பார்ப்போம். எடுங்க. ரொம்ப பக்தியா எடுத்து கொடுத்துருக்கீங்க முதல் நபரா. ஆமா, தொண்ணூத்தி ஒன்று இருபத்தி நாலு தொண்ணூத்தி ஒன்று இருபத்தி நாலு டாப் ஓப்பன் வாஷிங் மிஷினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி தொண்ணூத்தி ஒன்று இருபத்தி நாலு
இந்த மாசம்
தொண்ணூத்தி ஒன்று இருபத்தி நாலு அதுனா மைத்ரேயன், சின்னப்பன் கோட்டை, தருமபுரி. இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் பணம் கட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. கடைசி மாதம் வந்து பணம் கட்ட தவறிட்டாங்க.
இந்த மாதம்
எட்டாவது மாதம் பணம் கட்ட தவறி இருக்கிறாங்க.
அடுத்த சீட் எடுக்கலாம்.
மீண்டும் முதல் நபராக வந்து செலக்ட் பண்ணிருக்கோம்.
எடுங்க.
வாங்க மேடம். தொண்ணூற்றி நாலு எழுபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு எழுபத்தி எட்டு. மீண்டும் அந்த முதல் நபர் தொண்ணூற்றி நாலு எழுபத்தி எட்டு. ஆர் விஜய், ஆர் விஜய், சேலம். சரியா எட்டு மாதமும் பணம் கட்டிருக்கிறாங்க. இப்போ டாப் ஓப்பன் வாஷிங் மிஷினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள்.
சேலம்.
தொண்ணூற்றி நாலு எழுபத்தி எட்டு ஆர் விஜய், சேலம்.
அடுத்த நபர், இரண்டாவது நபர்.
அடுத்து டாப் ஓப்பன் வாஷிங் மிஷினுடைய இரண்டாவது அந்த அதிர்ஷ்டசாலி. சார் வாங்க, சார் வாங்க. அதிர்ஷ்டம் உங்க கையில தான் கிடைக்கும், வாங்க.
எடுங்க எடுங்க எடுங்க.
ஏன் வேணான்னு தவிக்கிறீங்க? நன்றி நன்றி. தொண்ணூற்றி மூணு இருபத்தி நாலு தொண்ணூற்றி மூணு இருபத்தி நாலு டாப் ஓப்பன் வாஷிங் மிஷினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி தொண்ணூற்றி மூணு இருபத்தி நாலு. இந்த நம்பரில் இருக்கக்கூடிய டீலர் நேரம் வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. தொண்ணூற்றி மூணு இருபத்தி நான்கு ரோஹித் தொண்ணூற்றி மூணு இருபத்தி நாலு S Rohit son of Shanmugam, Thammampatti, Salem district. Rohit son of Shanmugam, Thammampatti, Salem district. வாழ்த்துக்கள். சரியா எட்டு மாதமும் பணம் கட்டி டாப் ஓப்பன் வாஷிங் மிஷினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா வீடியோவில் என்ன நிறையா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி சரியாக இப்போ ஏழு மாதம் பணம் கட்டிகிட்டே வந்திருக்காங்க. எட்டாவது மாதம் சரியாக பணம் கட்டலை. ஸோ அந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காம அடுத்த சீட்டுக்கு போயிடுச்சு. ஸோ இது மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள் இல்லாமல் அடுத்த மந்த்துக்கு நீங்கள் சரியான நேரத்தில் பணம் கட்டினா எல்லா நபர்களுக்குமே எல்லா வாடி வாடிக்கையாளருக்குமே இந்த பரிசு கட்டாயம் கிடைக்கும். ஸோ நிர்வாகம் அதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாருடைய சீட்டுமே பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளருடைய கவனத்துக்கு எல்லாருடைய சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்கு. எல்லா வாடிக்கையாளரும் பணம் கட்டிருக்கக்கூடிய அத்தனை வாடிக்கையாளருடைய சீட்டு எல்லாமே பக்கெட்டில் தான் இருக்கு.
ஈச்சம்பட்டியில்
ஸோ நீங்கள் சந்தேகம் இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே கிளைக்கு வந்து நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துலாம். ஸோ ZENMART VIA குழுக்களினுடைய பாகம் மூன்று பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினைந்து நிமிடத்தில் வந்து அடுத்த குழுக்கள் ஸ்டார்ட் ஆயிடும்.
நானும் சேவ் சரி வைவா.
நன்றி, வணக்கம்.